ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது எப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஜாதகர் மற்றும் தொழில் இந்த தன்மைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு பொதுவான ஆய்வாக பார்ப்போம். நம்ம யாருடைய ஜாதகத்தையும் இங்கே ஆய்வுக்கு பண்ணலை. இது வந்து பொதுவான நிகழ்வு. அதிபதிகள் கிரகங்கள்லாம் எங்கேயும் நம்ம வச்சுக்கல. பொதுவாக இந்த லக்னத்தில் பயணிக்கும் பொழுது எப்படி இருக்கும் அதோட தன்மைகள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம தொழில் பற்றி பேசுகிறதுனால அதற்கு அதிபதியான சனி பகவானை நம்ம ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ உதாரணமாக ஜாதகர் வந்து மீன அட்சய லக்னத்தில் பயணிக்கிறார் அப்படின்னா ஜாதகரோட சிந்தனை வந்து எப்படின்னா எப்படி தொழில் பண்ணலாம் பண்ணலாம் தான் இருக்கும். ஏன்னா மீன வீட்டுக்கும் தனுசு வீட்டுக்கும் அதிபதி குரு பகவான். அது 1 10 ஆதிபத்தியமாக தான் இயங்கும். இப்போ 10 அப்படின்றது தொழில், இப்போ 1ன்றது ஜாதகர் அவரோட சிந்தனை, அது எப்பயுமே அந்த தொழில் பற்றியே தான் இருக்கும். ஆனால் இந்த லக்னத்தை வந்து நம்ம உபய லக்னம் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே உபய லக்னங்களாக மீனம், மிதுனம், கன்னி, தனுசு இந்த வீடுகளில் அட்சய லக்னங்கள் பயணிக்கும் பொழுது ஜாதகர் வந்து தொழில் புதுசாக துவங்கக்கூடாது. ஆல்ரெடி அவர் தொழில் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னா என்ன பண்ணணும்னா இந்த தொழிலை அப்படியே கண்டினியூ பண்ணணும். அதில் எந்த மாற்றங்களையும் கொண்டு வரக்கூடாது. மாற்றங்கள் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு டெவலப்மெண்ட் பண்ணுறேன், அந்த தொழிலை வந்து நான் அபிவிருத்தி பண்ணுறேன், அந்த மாதிரி விஷயங்கள் இங்கே எங்கேயுமே பண்ணக்கூடாது. இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ மீனம் அட்சய லக்னத்தில் பயணிக்கும் பொழுது ஜாதகர் வந்து தன்னை வந்து முன்னிலைப்படுத்தி அந்த தொழிலில் செயல்படக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா இவருடைய வாழ்க்கை துணை அல்லது இவருடைய நண்பர்கள் இவங்களை முன்னிலைப்படுத்தி இவர் பின்னால் இருந்து அந்த தொழிலை இயக்குனார்னா கரெக்டாக இருக்கும். அதே போல் ஜாதகரோட வார்த்தைகளை வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது கோபமாக பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்களை அந்த காலகட்டங்களில் பண்ணார்னா அதுவே இவருக்கு எதிராக போயிடும். ஏன்னா இவரே தான் இங்கே தொழிலை கற்றுக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை அவர் கவனமாக இருந்தார் அப்படின்னா தொழில் வந்து நல்லபடியாக எடுத்துக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. இப்போ மீனம் அட்சய லக்னம் முடிந்து அடுத்த லக்னமாக வந்து மேஷ அட்சய லக்னம் வரும். ஏன் லக்னங்கள் மாறுது அப்படின்னா அட்சய லக்ன பத்ததியோட அடிப்படையே என்ன அப்படின்னா வயதுக்கேற்ப லக்னம் வளரும். ஒவ்வொரு லக்னமும் 10 10 வருஷத்துக்கு தான் இயங்கும். இப்போ மேஷம் அட்சய லக்னம் போகும்பொழுது அப்போ ஜாதகர் மற்றும் தொழிலோட தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் ஜாதகரே வந்து தன்னுடைய மறைமுக எதிரியாக செயல்படுவார். அவருக்கே தெரியாது. ஏன் அப்படின்னா மேஷ வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான், அவரே தான் வந்து விருச்சிக வீட்டுக்கும் அதிபதி. அப்போ 1 8 இந்த ரெண்டுக்கும் ஆதிபத்தியம் அவர் தான் வாங்குவார். 8 அப்படின்றது தீராத பிரச்சனை, மறைமுக எதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ 1ன்ற ஜாதகர் அவரே தான் மறைமுக எதிரி அவருக்கு. இந்த காலகட்டங்கள் இவருடைய வருமானம் மற்றும் தொழில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. ஏன் அப்படின்னா மேஷம் அட்சய லக்னத்துக்கு 10ஆம் வீடு தொழில் பாவமாக வர்றது மகரம். இந்த மகர வீடு தான் காலபுருஷனுக்கும் 10வது வீடு, அதன் அதிபதி சனி பகவான். அப்போ தொழிலோட தன்மை நல்லா இருக்கக்கூடிய நிகழ்வில் தான் இருக்குது. அப்போ இவர் வந்து இவருடைய வார்த்தைகளை ரொம்ப இனிமையாக பேசிகிட்டு இருந்தார் அப்படின்னா நல்லா இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஏன் இனிமையாக பேசினார் அப்படின்னா சுகர் கோட்டட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளைண்ட்டுக்கிட்டலாம் அந்த மாதிரி பேசி நல்லா கொண்டு போனார் அப்படின்னா தொழில் நல்லாயிருக்கும், வருமானமும் நல்லாயிருக்கும். அதே போல் இந்த தொழிலில் வந்து ஒரு குடும்ப உறுப்பினர்களை உபயோகப்படுத்திக்கக்கூடிய தன்மைகள் இருந்துச்சுன்னா அதுவும் சிறப்பாக இருக்கக்கூடிய நிகழ்வில் இருக்குது. இவருக்கு வந்து இந்த சூழ்நிலைகள் மட்டும் கரெக்டாக அமைஞ்சு கரெக்டாக அவரை கைட் பண்ணாங்க அப்படின்னா அவர் தொழிலில் ரொம்ப இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்லபடியாக பண்ணக்கூடிய நிகழ்வுகள் இருக்குது. இப்போ மேஷம் அட்சய லக்னம் முடிஞ்சு ரிஷப அட்சய லக்னம். இந்த காலகட்டங்களில் தொழில் ஜாதகர் இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஜாதகர் தான் இந்த காலகட்டங்களில் இவரோட பிரச்சனையை உருவாக்கிக்குவார். ஏன் அப்படின்னா 1 அப்படின்றது ரிஷப வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான், அவரே தான் 6ஆம் வீடாகிய துலாமுக்கு அதிபதி. அப்போ 1க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் சுக்கிர பகவான். 6 அப்படின்றது நேர்முக எதிரி, இவராக தான் பிரச்சனையை, இவரே இவருக்கு எதிரி அப்படின்ற அமைப்பு தான் இங்கே இருக்குது. இந்த காலகட்டங்களில் இவருடைய தொழில் வருமானம் வந்து மிகுந்த ஏற்ற இறக்கங்களுக்கு உள்ளதாக இருக்கும். இப்போ ஜாதகர் இவர் வந்து நிலையாக ஒரு இடத்துலேருந்து இயங்கலாம் அப்படின்னு நினைப்பார். ஆனால் தொழிலும் அந்த வருமானம் ரொம்ப நிலையற்றதாக இருக்கிறனால அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரே சிந்தனை ஒரே இடத்துலேருந்து பண்ணணும் அப்படின்ற அதை கைவிடணும். ஏன்னா ஒரு சிந்தனை அப்படி தான் அதை பண்ணும். அவர் என்ன பண்ணணும்னா மாற்று யோசனைகளை கொண்டு வரணும். நிறைய அலைஞ்சு திரிஞ்சு அவங்க கிளைண்ட்ஸை மீட் பண்ணி எல்லாம் பண்ணக்கூடிய நிகழ்வு பண்ணார் அப்படின்னா அதில் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இந்த காலகட்டங்கள் இவர் வருமானத்திற்காக குலதெய்வ வழிபாடு அடிக்கடி பண்ணினாருன்னா அது ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடிய நிகழ்வு இருக்குது இங்கே. இதே போல் உங்களுடைய ஜாதகங்களுக்கு தனிப்பட்ட முறையில், ஏன்னா உங்களுடைய ஜாதகங்கள் எடுக்கிறப்ப இங்கே அதிபதிகள்லாம் இங்கே இருக்காங்க, அது எப்படி ஃபேவர் பண்ண போகுது அப்படின்ற அந்த பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கி நமக்கு கொடுத்த மதிப்பிற்குரிய பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நமக்கு நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.